கந்தபுராணத்திலே சுக்கிராச்சாரியார் என்பவர் முக்கியமான ஒரு பாத்திரமாக இருக்கிறார். காரணம் என்னன்னா, சூரபத்மன் உருவாக காரணமாக இருந்தவரே அவர்தான். அதுக்காக தான் அவரை பார்க்கணும். இவர் இந்த சுக்கிராச்சாரியார் காசிப முனிவரின் பிள்ளைகளாய் உள்ள 66 கோடி அசுரர்களின் அரசனாய் விளங்கியவன் அசுரேந்திரன் என்பவன். அவன் பகைமை பண்பற்ற மங்களகேசி அப்படின்னு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அதன் பயனாக சுரசை அப்படின்னு ஒரு பெண்ணை பெற்றெடுத்தான். இது இந்த ராஜா அசுரேந்திரன் மங்களகேசிக்கு ஒரு பெண்ணு சுரசை அப்படின்னு ஒரு பொண்ணு பிறந்தது. அந்த பொண்ணு பிறந்த உடனே என்ன பண்ணாங்க, புகரோன் அப்படின்னு ஒரு வாத்தியார்கிட்ட வித்தைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க, நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. இந்த சுரசை என்கிற பெயரே அந்த மாயையில சிறந்ததுனால அவளை சுரசைன்னு விட்டுட்டு மாயைன்னே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது நம்முடைய கந்தபுராணத்திலே சிவாச்சாரியார் அழகாக சொல்லுவார். ஆய விஞ்ஞையின் வல்லபம் நோக்கியே அவர்க்கு மாயை என்று பெயர் கூறினன். மனதுல மாயைனே சொல்ல வச்சுட்டாங்க. அப்ப பேரே மாறி போச்சு, சுரசை என்கிற பெண் மாயிருக்கு. இந்த நேரத்துல தான் அந்த சுக்கிரன் என்கிற தூய்மையுடைய அசுரர்களின் ஆச்சாரியார் துன்பம் அடைந்துள்ள அசுரர்களின் இழிவு, தேவர்களின் அரசனாகிய இந்திரன் முதலானவர்கள் உயர்வு நீங்கிறது, இதெல்லாம் ஞான திருஷ்டியில தெரிந்து கொண்டார். இப்போ அசுரர்களால் துன்பப்பட்டதெல்லாம் நினைச்சு பார்க்குறாரு. அது காரணம் என்னன்னா, நந்தி தேவர் சாபம் விட்டுட்டார் தேவர்களுக்கெல்லாம். தக்கன் யாகத்திலே கலந்து கொண்டதுனால நந்தி தேவர் சாபம் விட்டார். அதனால தேவர்கள்லாம் துன்புற வேண்டும் என்பது விதியாகி போச்சு. இன்னல் எய்திய அவுணர்கள் சிறுமையும் இமையோர் மன்னன் ஆதியர் பெருமையும் வான நாட்டு உறைவோர் நன்னலம் தொலைந்து அசுரரால் மேலிந்திட நந்தி சொன்ன வாய்மையும் கருதினான் புகரெனும் துயோன். சுக்கிராச்சாரியார் நினைக்கிறார். இப்படி நினைத்த அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் பின்னால் நகழ இருக்கும் செயல்கள் எல்லாத்தையும் ஞானத்தினாலே கண்டு கொண்டார். இந்த சுரேந்திரன் பெற்ற அழகிய வேலைப்பாடுகள் அமைந்த வளையல்கள் அணிந்த மாயையை வருகை என்று இவர் அழைத்தார். அழைத்து அந்த பொண்ணை உசுப்பேத்துறார். எல்லையற்ற பெருங்கருணையுடன் உனக்கு ஒரு உன்னதமான கருத்தை சொல்ல போற, அதை நீ கேட்கணும் என்றார். வருதி என்று கூய் வரம்பரு பேரருள் வழங்கி ஒரு திறந்தனை கேள் என தேசிகன் உரைப்பான்.
தாமரை மலரும் மலரிலே வாழ்கிறவள் திருமால் சுவாமி. அவருடைய கணவன் திருமால் இருக்கிறான். இந்திரனாலும் முனிவர்களாலும் தேவர்களாலும் இப்படி இவங்க, அதாவது திருமால், இந்திரன், முனிவர், தேவர்களாலும் இந்த அசுரர்கள் நிறைய பேர் அழிந்து போய்விட்டார்கள். அத்தகையர்களின் சிறப்பினை எல்லோரும் அறிவார்கள். அசுரர்களின் அரசனாய் உள்ள உன்னுடைய அப்பாவும் இன்னும் கொஞ்ச காலத்துல வலிமையிழந்து போக போறார். ஒரு பொடி வச்சார். ஆக அசுரர்கள்லாம் அழிந்து போனார்கள், தேவர்கள் தான் துன்புறுத்தினார்கள். இப்போ உங்க அப்பாவுக்கும் வலிமை குறைய போகுது அப்படின்னு அப்பா சொன்ன உடனே எந்த பொண்ணுக்கும் உடனே டென்ஷன் ஆகிடும் இல்லையா? அதை தான் உச்சரிக்கிறார். வசை மங்கை தன் கணவனால் வாசவன் தன்னால், அதாவது திருமால், முனிவர் தேவரால் அலப்பில அவுணர்கள் முடிந்தார். இப்படி நிறைய அசுரர்கள் எல்லாம் அழிந்து போனார்கள். அனையர் மேன்மையை யாவரும் உணர்வு, எல்லாருக்கும் தெரியும். அதனால இப்போ உனது தந்தையும் வலி இழந்தே ஒடுங்குற்றான். உங்க அப்பாவும் இப்போ வலி இழந்து ஒடுங்குற்றான். ஐயோ சுவாமி, ஏற்கனவே அசுரர்கள் அழிந்தான்னு சொன்னீங்க நியாயம். இப்போ எங்க அப்பாவுக்கும் வலிமை போச்சுன்னா என்ன ஆகும் அந்த பொண்ணுக்கு? அவ்வளோதான். உடனே என்ன பண்ணா, ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த சுக்கராச்சாரியர் ஏன் இதை சொல்றாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. திருமாலால் அசுரருக்கு ஏற்பட்ட இழப்பு நிறைய இருக்குது. அதுல சுக்கராச்சாரியருடைய அம்மா வந்து தெய்வலோகத்துல தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்துல திருமால் அந்த அம்மாவை கொன்னுட்டார். ஒண்ணு. ரெண்டாவது பாதிப்பு, சுக்கராச்சாரியருடைய அம்மா செத்தது, கோபம் திருமால் மேல. ரெண்டாவது மகாபலி சக்கரவர்த்தி என்னும் அசுரனிடம் திருமால் 3 அடி மண் கேட்ட பொழுதும் சுக்கராச்சாரியார் அப்போ வந்தார், அமைச்சராக இருந்தார் அந்த மகாபலி அரசனுக்கு. அப்போ மகாபலி சக்கரவர்த்தி இருந்தார். அப்போ இருந்தபோது திருமாலின் வஞ்சனையை சொன்னார். எப்பா வந்துக்கிறது பெருமாள்னு சொன்னார். அந்த நேரத்தை தடுத்த போது ஒரு வாமனா வந்த பெருமாள் அவருடைய கண்ணை ஒன்றை இழக்க செய்தார். அதனால அம்மா இறந்தார்கள், தன்னுடைய ஒரு கண் போனது, பாதிக்கப்பட்டவன் சுக்கராச்சாரியார். அதனால தான் அவங்க ஒரு டென்ஷன். இப்போ சொல்றாரு, இப்போ மின்னுதே மின்னல், அதனால தாழை மலர்ந்து மனம் வீசும், மின்னல் வந்தால் மலர் மனம் வீசும். என்னாலையும் மிகுதியான மழை பொழிய செய்ய முடியும், ஏன்னா எனக்கு ஆற்றல் இருக்கிறது, அதனால பொன்னை கூட நான் பெற முடியும். அதுபோல் உன்னாலையும் இப்போ அசுரர்களுக்கு ஒரு நன்மை உண்டாகணும் அப்படின்னார். என்னால் முடியும், இப்போ உன்னாலையும் முடியணும் அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட் பண்றார். பொன் பொருட்டினால் யாவும் உண்டாமது போல் உன் பொருட்டினால் அவுணர்க்கு மேன்மையது உலகாம். அப்படியா? சரி. செந்தாமரை மலரில் வாழும் திருமகளும் வந்து உன் காலில் விழுந்து வணங்குவாள். யாவராலும் சொல்லுதற்கரிய பேரழகுடைய நல்ல ஒரு அழகான வடிவம் கொள்ள வேண்டும் நீ அப்படின்னா. நீ இப்போ காசிப முனிவர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை அடைந்து மாய வித்தைகள் பலவும் காட்டி காம உணவினை ஊட்ட வேண்டும். ஊட்டி இரவில் அவரோடு கூடு. பாசமாமலர் மடந்தையும் வந்து அடி வணங்க பேசு உணாததோர் பேரழகு ஒரு கொடு பயந்து, நீ நல்ல அழகான பொண்ணா மாறணும். சரி, காசி வந்தனை அடைந்து, காசிபன் என்று சொல்லக்கூடிய அந்த முனிவனை அடைய வேண்டும். அப்பொழுது நின் வல்லபம் காட்டி, உன்னுடைய அழகை காட்டி, ஆசை பூட்டியே அவனோடும் புணருதி அல்லில், இரவு நேரத்திலே நீ புணர வேண்டும் என்று சொல்கிறார். மயிலை போன்ற அழகுடையவளே, இரவிலே காசிபருடன் கூடி அசுரர்களை பெற்று அவர்களுக்கு உரிய பெயர்களை எல்லாம் நீ சூட்ட வேண்டும். அவர்கள் எல்லா செல்வ வளமையும் பெற்று திகழ அசுரர்களால் செய்ய முடியும் பழமையான வேள்வியையும் செய்ய வேண்டும், தவத்தை மேற்கொள்ளவும் நீ செய்ய வேண்டும் என்று நீ குழந்தையை பெற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க தவம் செய்யணும், வேள்வி செய்து வரத்தை பெற வேண்டும் என்றும் சொல்லுகிறார். அல்லிடை புணர்ந்து அசுரர்கள் தம்மை உண்டாக்கி மெல்ல அங்கவர் தங்களுக்கு நாமமும் விளம்பி, அவர்களுக்கு பெயரெல்லாம் வச்சு எல்லையில் வளம் பெற்றிட அவுணருக்கு இயலும். அந்த அசுரர்களுக்கெல்லாம் எல்லையில்லாத வளம் பெறுவதற்காக தொல்லை வேள்வியும் விரதமும் உணர்த்தி தோகாய், வேள்வி செய்து விரதம் செய்து இறையருளை பெற வேண்டும், அவர்களுக்கு எல்லா வளமையும் கிடைப்பதற்கு நீ வழிகாட்ட வேண்டும் என்று இந்த பெண்ணுக்கு இவர் சொல்றார். இப்படி இந்த செயல்கள் யாவும் முடிவுற்ற பின் உன்னுடைய மைந்தர்கள் எல்லோரும் மேன்மை அடைவார்கள். பகைவர் அனைவரும் சொல்வதற்கரிய பல பழிகளை பெற்று துன்பத்திலே மூழ்க தாயாகிய நீ கடுந்தவம் மேற்கொள்ள திரும்பி வருவாயாக என்று சுக்கராச்சாரியர் ஒரு பிட்டை போட்டு ஒரு பொண்ணை தயார் பண்ணிட்டார். ஆக இப்படித்தான் இந்த மாயை என்கிற பெண் உருவானால் அவளுக்கு போதனையை சொல்லி அசுரர்கள் எல்லாம் பிறக்க வைத்து ஒரு தேவர்களுக்கு துன்பம் வர வைத்து வருவதற்கெல்லாம் காரணமாக இருந்தது இந்த சுக்கராச்சாரியார் செயல்தான். இப்படி அசுரகுரு சொன்னதையெல்லாம் கேட்டால் மாயை. குற்றமில்லாத சிறப்புடைய அசுரர்களின் வம்சம் தாழ்வுற்ற நிலையிலிருந்து மேம்பாடு அடைய வேண்டும் சுவாமி. அதனால கருணையுடன் இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, நான் புரிந்து கொண்டேன். ஆதலால் இந்த செயல் அடியவளாகி நான் மேற்கொள்வேன் என்று கூறி அவரது திருவடிகளை வணங்கி சென்றால் இதுதான் அவ போறான். இப்போ இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த பாட்டை பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய சிவாச்சாரியார் அழகா பாட்டை சொல்றார். குறவன் வாய்மையை வினவியே கோதில் சீரவுணர் மரபு மேம்படு தன்மையான். அசுருடைய குலம் மேம்பட வேண்டும், மற்றிவை எல்லாம் அருளுகின்றனை. அதனால தான் நீங்க சொன்னீங்க அசுரர்கள் வாழ்வு சிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சுவாமி சுக்கராச்சாரியர் நீங்க சொன்னீங்க. ஆதலால் இப்பணி அடியேன் புரிகுவேன் என, இதை நான் செய்வேன் என்று சொல்லி அவனடி வணங்கியே போனாள் என்று அற்புதமாக நம்முடைய சுக்கிராச்சாரியார் செய்ததை, சுக்கிராச்சாரியார் சொன்ன கேட்டதை மாயை என்று சொல்லக்கூடிய அந்த பெண் செய்தாள் என்று பார்ப்போம்.
மீண்டும், அதாவது இதற்கெல்லாம் காரணம் சுக்கராச்சாருடைய செயல்தான் என்பதை புரிந்து கொண்டு அடுத்ததாக இப்போ காசிபரை தேடி மாயை செல்வதை நாம் அடுத்து பார்க்கலாம். நன்றி. ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்குள்ள பிரபஞ்சம் வாவா ஐயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் முருகா குரு முருகா அருண் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகணே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் என்று காக்க. ஓம் ஐங்கிரீம் வேல்கா கஸ்வாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.